mgr jayalalithaவுக்கு பிறகு சினிமாவிலேருந்து ஒரு பெரிய ஆளுமை வருவார் அப்படின்னா vijayakanth தான் இருந்தார். நடிகர் இயக்குனர் seeman பத்து வருஷமா வந்து கட்சி நடத்திட்டு இருக்காரு. ஒரு கவுன்சிலர் சீட் கூட ஜெயிக்க முடியல. ஏன்னா மக்கள் அவருக்கான அங்கீகாரம் கொடுக்கல. அவருக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த ரசிகர்களை வழிகாட்ட வேண்டிய இடத்துல இருக்க வேண்டிய ஒரு வழிகாட்டாம எங்க போனாரு?
இல்லை,
கோட்டு படம் ஷூட்டிங் போயிட்டாரு. ஒரு அரசியலுக்காக மக்களுக்கு நல்லது பண்றன்றவர் வந்து ஒரு டைட்டில் மட்டும் அறிவிச்சுட்டு தலைப்பு அறிவிச்சுட்டு நான் கட்சி ஆரம்பிச்சிட்டேன், சோசியல் மீடியாலே எல்லா அறிக்கையும் வந்துடும் சொல்லிட்டு போய் ஷூட்டிங் போயிட்டாருன்னா அதுக்கு பேர் தான் வந்து
mgr அவர்கள் நடிக்கலையா?
நீங்க எம்ஜிஆரையும் விஜயும் ஒப்பிடவே கூடாதுமா, மிக அபத்தமான வார்த்தை.
எதனால இவர் அரசியல் பயணத்தை தொடங்கியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
அவர் அரசியல் பயணமும் தொடங்கல. அது அந்த மா அந்த கருத்துல நான் இன்னும் உறுதியா இருக்கேன்.
ஓகே, அதுக்கான ஒரு புள்ளியார் சொல்லி போட்டிருக்காருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
புள்ளி வச்சிருக்காரு.
புள்ளி தான் வச்சிருக்காரு.
அது உங்க பாணியில புள்ளையார் சொல்லி வச்சிங்க, தப்பு இல்லை, புள்ளி வச்சிருக்காரு.
ம் ஓகே, பாஜகவோட தொலைநோக்கு பார்வை என்ன? விஜயை வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்ல இழுத்து விடுறதுக்கு காரணம் என்ன?
பாஜகவுக்கு தொலைநோக்கு பண் தொலைநோக்குன்னு ஒரு விஷயமே கிடையாது. நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் தான் அந்த தோழர்கள் கேட்கணும்னு நினைக்கிறேன். பத்தாண்டு காலத்துல பாஜக இந்த நாட்டு மக்களுக்கு என்னெல்லாம் நன்மை செஞ்சுச்சுன்னு ஒரு வெள்ளை பேப்பரை எழுத முடியுமா? வெள்ளை பேப்பர் வெள்ளை பேப்பரா தான் இருக்கும். நாங்க கருப்படத்தை ஒழிச்சிட்டோம் ஒழிச்சிட்டோம்ன்றீங்களே, கற்பனை இல்லைன்றீங்களா? கலர் கலரா பணம் கொடுத்தது தான் modi யோட சாதனை, வேற ஒரு வெள்ளையும் கிடையாது.
இப்போ நீங்க சொல்றீங்கன்னா இப்போ இனியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டை ஆள்றதுக்கு modi க்கு வந்து தகுதி இல்லை, அவங்கள வந்து மக்கள் எல்லாருமே வந்து
அவருக்கு எப்பவுமே தகுதி இருந்தது இல்லைங்க. ஏதோ குருவி உட்கார பணம் உந்த கதையா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பொய் பொய் பிரச்சாரத்தின் மூலமா ஆட்சியை பிடிச்சாங்க.
If Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ஜேர்னலிஸ்ட், அது மட்டும் இல்லாமல் ஒரு become a director, right? இல்லைன்னா எஸ். ஸோ kodanki abraham நம்ம கூட இருக்காங்க. வணக்கம்ண்ணே, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கா ராஜா?
ரொம்ப பிஸியாக போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் படப்பிடிப்பு தளங்கள்லாம் இல்லையா?
ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு, அப்புறம் பேசுவோம் அதை பத்தி.
ஓகே, கண்டிப்பாண்ணே. தொடர்ந்து உங்கள் படங்களை பற்றி அடுத்தடுத்த இன்டர்வியூ நம்ம பேசுவோம். இப்போ சீரியஸாக ஒரு விஷயம் நம்ம பேச வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து தமிழ்நாடை பொறுத்தவரையும் அரசியல் களங்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எதிர்நோக்கி காத்துட்டு இருக்காங்க மக்கள். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா
தமிழ்நாடுல இந்தியாவே எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கு. அரசியல் என்ன மாறப்போகுது? ஜூன் நாலு
ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து முன்னிறுத்தி சில விஷயங்கள் பண்ணிட்டு வந்திருக்காரு vijay அவர்கள்.
என்ன பண்ணியிருக்காரு?
ஆமாண்ணே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சட்ட ஆலோசகர்கள் வேணும் அப்படின்றதுக்காக வந்து ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேர் சட்ட ஆலோசகரை நியமிக்க போகிறதாகவும், அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இருபத்தெட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பண்ணியிருந்தார் இல்லையா, ஸோ அன்னதானம் சாப்பாடு போட்டிருந்தாரு.
சாப்பாடு போட்டது
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. நிறைய வந்து மாணவர்களை வந்து நேரடியாக சந்திக்கிறதுக்கான முயற்சிகளையும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு.
சந்தோஷம், நல்ல விஷயம்.
ஸோ ஆக்சுவலாக என்னதான் பிளான்ல இருக்காரு அரசியல் க களத்தை பொறுத்தவரையும், அவர் எப்படி சந்திக்க ரெடியாக இருக்காரு, அவருக்கான ஒரு எதிர்காலம் அரசியல் பயணத்தில் எப்படி இருக்கும்?
இல்லை அவருக்குன்னு இல்லை, அவர் யூஸ்வலாகவே நிறைய ரசிகர்களை வச்சுருக்காரு. ரசிகர்கள் அப்படியே தொண்டர்களாக மாறுவாங்களான்னா அவர் அரசியலுக்குள்ளே நேரடியாக வரும்போது தான் தெரியும். என்னடா வரும்போது தான் தெரியும்னா அப்புறம் இன்னும் வரலையான்னு கேட்குறீங்களா? இன்னும் வரவே இல்லை, அனௌன்ஸ்மெண்ட்டோடு இருக்கார். இப்போ நடிச்சுக்கிட்டு தானே இருக்கார், நடிகராக தான் இருக்கார். வரலாம், தப்பு இல்லை. ஏன்னா இங்கே இது வந்து ஓப்பன் டு ஆல், யார் வேணா வரலாம். vijay vijay மட்டும் என்ன விதிவிலக்கா என்ன, தாராளமாக வரலாம். இப்போ அவர் எடுக்கிற முன்னெடுப்புகள்லாம் நான் வந்து கொஞ்சம் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கான முயற்சி அப்படின்னு இப்போ நீங்களே சொல்கிறீங்க. சாப்பாடு போடுறாரு, நோட்டு புக் கொடுக்குறாரு, மாணவர்களை சந்திக்கிறாரு, சட்ட ஆலோசகத்துக்கு பண்ணுறாரு, அப்புறம் பாடசாலை பண்ணுறேன், இரவு பாடசாலையெல்லாம் பண்ணியிருக்கேன், நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. எனிவே அது ரசிகர்களாக இருக்கிறவங்க, ரசிகர் மட்டத்தை சேர்ந்தவங்க, நடிகர்கள் பண்ணுற விஷயம். இது கொஞ்சம் அட்வான்ஸாக இவர் வந்து நான் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டேன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு, தப்பு இல்லை. ஆனால் இவருடைய எதிர்காலம் என்னவா இருக்கும் அப்படின்றத கணிக்கிறதுக்கு நம்ம நாம்ஸ்டர்டாமும் கிடையாது, நம்ம ஒரு பெரிய ஜோசியரும் கிடையாது. என்ன என்ன செய்ய போகிறாங்க, மக்கள் என்ன பண்ண போகிறாங்கன்றத மக்கள்கிட்ட இவர் நேரடியாக களத்தில் இறங்கி மக்களோடு மா இவர் போய் கலந்து பேசும்போது தான் இவருக்கான இடத்த அங்கீகாரம் கொடுக்கறதா தூக்கி போகிறதா முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா இன்னும் மக்கள்கிட்ட அவர் நேரடியாக பேசலை. அவருடைய ரசிகர்கள் பட்டாளம் தான் இந்த நீங்கள் சொல்கிற எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அவருக்கு ஒரு மாசு இருக்கான்னா நிச்சயமாக மாசு இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது நம்ம. அது வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகுமானா இவர் நேரடி அரசியல் களத்துக்குள்ள வரும்போது தான் அது தெரியும். அப்படி ஓட்டா கன்வெர்ட் ஆனாலும் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிற அளவுக்கு ஓ வந்து அவருடைய அதிகாரம் கிடைக்குமா அப்படின்னா அங்கே பெரிய கேள்விக்குறி இருக்கு. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேல திராவிட கட்சிகளுடைய ஆளுமை இல்லாம, அது எனிவேர் எந்த திராவிட கட்சியா இருந்தாலும், அது அதிமுக திமுக இதை ஒட்டி இருக்கிற திராவிட கட்சிகளுடைய ஆளுமை தான் இங்கு இருக்கு. அறுபது ஆண்டு காலமாக அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. காங்கிரஸ் அந்த அந்த அதிகாரம் கோலோச்சினி எல்லாம் காணா போன பிறகு திராவிட கட்சிகள் இங்க பெரிய லெவலுக்கு கால் பதிச்ச பிறகு வேற தேசிய கட்சிகளுடைய ஒரு அங்கீகாரமோ அவர்களுக்கான மிகப்பெரிய ஒரு இடமோ இங்க இல்லாம போயிடுச்சு. இவர்கள் நேரடியாக மக்களோட சந்திச்சு மக்கள்கிட்ட என்ன பிரச்சனைன்றதை இவங்களே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஊழல் குற்றச்சாட்டு வரும், பிரச்சனை வரும், இவங்க இருப்பாங்க, அது அதுக்கப்புறம் அவங்க மாறுவாங்க. அதிமுக திமுகன்னு மாறி மாறி ஆட்சி அதிகாரத்துல இருந்தா கூட இவர்களுக்கான அந்த அதிகாரம்ன்றத பிரிச்சுக்கிட்டதே வந்து இவங்க ரெண்டு பேர் தான், அதிமுகவோ இல்லை திமுகவோ. வேறொரு கட்சிக்கான வேறொரு தலைவருக்கான இடம் இங்க இல்லாம இருந்துச்சு. இதை எப்படியாவது இவர் பிடிச்சிருவாருன்னு ரொம்ப நம்பிக்கையாக எதிர்பார்த்த நபர் யாரா இருந்தாருன்னா vijayakanth தான் இருந்தார். அந்த இடத்த அவர் வந்துருவாரு, அந்த இடத்துக்கான மூன்றாவது பெரும் தலைவராக அவர் வந்து உருவெடுப்பார். இங்க mgr jayalalithaa பிறகு சினிமாவில இருந்து ஒரு பெரிய ஆளுமை வருவார் அப்படின்னா அது இவராக தான் இருக்கும்னு நம்பினாங்க. அந்த அடிப்படையில தான் அவரும் எல்லாரும் பார்த்தாங்க. அவருக்கு அப்படித்தான் மிகப்பெரிய அங்கீகாரத்தை மக்கள் கொடுத்தாங்க. ஆனால் அவர் அவர் காலத்தில் இவர் எடுத்த நல்ல முடிவுகள், அவசர முடிவுகள், குடும்ப ரீதியான முடிவுகள் காரணமாக அவருடைய வளர்ச்சியை அவர் காலத்திலே சரிவையும் சந்திச்சாரு. அவருடைய மரணம் நம்ம எல்லாம் பார்த்தோம். அந்த மரணத்திற்கு வந்த மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா அவங்க அந்த அஞ்சலிக்கு வந்தது கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கு மேலே வந்திருந்தாங்க. அதெல்லாம் ஓட்டா மாறுமானா மாறாது. ஏன்னா வந்த எல்லாரும் அவர் கட்சியை சார்ந்தவர்கள், அவருடைய ரசிகர்கள், அவர் அபிமானிகள், அவர் விருப்பத்தை வந்து அவருக்கு பிடிக்கும். vijayakanth நேர்மையான மனிதர், நல்ல மனுஷன், காசுக்கு போய் எங்கேயும் விலை போக மாட்டாருன்னு அப்படின்னு நம்பி இருந்தாங்க இல்லையா? அவர் பேரை வச்சு அவரை அவர் கட்சியை வந்து குடும்பம் கைப்பற்றின பிறகு அந்த பேர் உடஞ்சி போச்சு. அந்த அடிப்படையில் vijayakanth அப்படி வளர்க்க வளர்ந்தார். அவரை ஃபாலோ பண்ணி தான் vijay வளர்ந்தார். இது ஏன் vijayakanth உதாரணம் கொண்டு வந்தேன்னா, vijay ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா vijayakanth ஃபாலோ பண்ணி தான் வந்துட்டு இருக்காரு. அடிமட்டத்தில் வந்து ரசிகர் மட்டத்தை பலப்படுத்துறதா இருக்கட்டும், தேர்தலுக்கு முன்பாக அரசியல் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே அவருடைய ரசிகர்களை வந்து களத்தில் இறக்கி விட்டு எலெக்ஷன்ல நிப்பாட்டி சுயேட்சையாக வெற்றி பெற செய்யறதா இருக்கட்டும். ஏன்னா அவர் vijayakanth எப்படி வந்து தன்னுடைய ரசிகர்களை வந்து அந்த ரசிகர் மன்றத்தின் மூலமா அவர் ஜெயிச்சு அதுக்கப்புறம் அரசியல் கட்சியா மாறினாரோ, அதே மாதிரி vijay வந்து vijayயினுடைய மக்கள் இயக்கம் ஒன்று இருக்குல்ல, அது வந்து களத்துல இறங்கி கடந்த தேர்தல் உள்ளாட்சி தேர்தலில் கூட பரவலாக வெற்றி பெற்றார்கள். ஆனா நான் பத்து வருஷமா ஆட்சி நடத்திக்கிட்டு பத்து வருஷமா ஆட்சியை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய நம்ம மரியாதைக்குரிய நண்பர் நடிகர் இயக்குனர் seeman பத்து வருஷமா வந்து கட்சி நடத்திட்டு இருக்காரு. ஒரு கவுன்சிலர் சீட் கூட ஜெயிக்க முடியல. ஏன்னா மக்கள் அவருக்கான அங்கீகாரம் கொடுக்கல. ஏன்னா அவர் பேசுறது எல்லாமே நம்ம அடித்தட்டு மக்களுடைய வாழ்வாதார விஷயங்கள் பேசுகிற மாதிரி இருந்தாலும் அவர் முழுக்க முழுக்க அவர் சந்தர்ப்பவாதியா இருக்காரு, அவர் சரியா இல்லை, அவருக்கான அங்கீகாரம் கிடையாதுன்னு ஒதுக்கி விட்டுருக்காங்க. ஆனால் என்னன்னா vijayakanth பாணியை ஃபாலோ பண்ணி வந்திருக்க vijayக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்குது. ஸோ இதன் அடிப்படையில் அவருக்கு நிறைய நெருக்கடிலாம் இருக்கு. ஏன்னா பிரபலம் என்றாலே நெருக்கடி இல்லாமல் இருக்க முடியாது. அதுவும் அதுவும் அந்த மாதிரி களத்துக்குள்ள நடிகர்களாக இருக்கிற எல்லாருக்குமே அரசியல் அழுத்தம் இருக்க தான் செய்யும். vijayakanth vijayக்கும் அந்த மாதிரி வந்து ஒன்றும் குறைச்சான அழுத்தம் கிடையாது, நிறைய அழுத்தம் இருக்கு அவருக்கு. கடந்த தே தே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெய்வேலியில் நடந்த பிரச்சனைலாம் எல்லாருக்கும் தெரியும். இருபத்தி மூணு மணி நேரம் அவரை போட்டு ஒரு குற்றவாளி மாதிரி கூட்டு வந்து உட்கார வச்சு சோதனைலாம் பண்ணாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த வீட்டில் என்ன எடுத்தாங்கன்னு ஐடி டிபார்ட்மெண்ட்டு அறிக்கை வெளியிடவில்லை. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நிமிஷம் வரைக்கும் நாங்கள் இவ்வளோ மணி நேரம் அவங்க வீட்டில் சோதனை பண்ணோம், இத்தனை ஆயிரம் ப லட்சம் கோடியை பணம் எடுத்தோம், இல்லை இவ்வளோ நகைகள் கணக்கு வராமல் இருக்குது, இல்லை இவ்வளோ சொத்து வாங்கியிருக்காரு அவருன்னு காட்டுவதற்கு ஐடிக்கு எதுவுமே இல்லை. ஆனால் மிரட்டல் மட்டும்தான் ஜாஸ்தி தொடர்ந்து இருந்துகிட்டார். இப்போ அரசியல் கட்சியாக கன்வெர்ட் ஆயிருக்காரு, அவர் மாறி இருக்காரு. இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி நிறைய விஷயம் பண்றாரு. ஆனால் நேரடி அரசியல் களத்துக்குள்ள வரல. இப்போ இருபத்தி நாலு தேர்தல்ன்றது வந்து இந்த நாடே வந்து யாரை தீர்மானிக்கணும், யார் இந்த நாட்டை ஆளப்போகிற தலைவர், நம்ம யார் ஆளணும்னு நாம முடிவெடுத்து ஓட்டு போடக்கூடிய இந்த தேர்தலில் vijay, நீங்க சொல்லுகிற அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவதா சொல்லுகிற vijay களத்துக்கே வரல.
நீங்க சொன்னீங்கன்னா ஸோ vijay அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அரசியல் களத்துல இறங்கல முழுமையா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அவர் கட்சியை பதிவு பண்ணிட்டாரு, முறைப்படி பதிவு பண்ணியிருக்காரு கட்சி நேம.
நான் சொல்ல வந்த அர்த்தம் வந்து அவர் கட்சியை பதிவு பண்றதெல்லாம் பிரச்சனை இல்லைம்மா. சிம்பிளாக சொல்லணும்னா அரசியல் கட்சியாக அவர் இன்னும் நேரடி அரசியல் களத்துக்குள்ள வரலன்னு ஏன் சொல்றேன்னா, கட்சியை பதிவு பண்ணி சோசியல் மீடியாவில் அறிக்கை வெளியிடுறதுனால மட்டும் ஒரு அரசியல் கட்சி நடத்திட முடியாது.
மக்களை சந்திக்கணும், அல்லது மக்களை மக்களுக்கு கொண்டு போய் நம்முடைய கருத்துக்களையோ நம்ம சொல்ற விஷயங்களையோ கொண்டு போய் சேர்க்கிற மீடியாக்களை சந்திக்கணும். இந்த ரெண்டையுமே அவர் இது வரைக்கும் சந்திக்கவே இல்லை. பத்திரிகையாளர்களை சந்தித்து vijay எத்தனை வருஷம் ஆகுது
சொல்லுங்க மேடம்.
ஞாபகம் இல்லை. ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்கு அவருடைய நிலைமை. எனக்கு தெரிஞ்சே கிட்டத்தட்ட எத்தனையோ ஆண்டுகள் ஆயிடுச்சு. ரொம்ப நெருக்கமாக சந்திச்சு பேச வேண்டிய விஷயங்கள் பேசி, இல்லை ஒரு ஒரு மகிழ்ச்சியான விஷயங்களை பரிமாறியோ எந்த தகவலிலும் அவர்கிட்ட இருந்து மீடியாக்கள்கிட்ட வரவே இல்லை. சரி, அது அவருடைய விருப்பம், நம்ம எதுவும் குறைய சொல்ல முடியாது. சரி, அப்ப அதிகாரத்துக்கு வரணும்னா அதிகாரத்துக்கு வர வைக்க வேண்டியவர்கள், வரக்கூடிய அந்த திறன் வாய்ந்தவர்கள் யாருன்னா மக்கள் தான். அப்ப மக்களை போய் சந்திச்சிங்களான்னா இது வரைக்கும் இல்லை. ஏன்னா நோட்டு புக் கொடுத்துட்டீங்கன்னா போயிருமா? நான் vijay குறித்து எந்த விதத்திலையும் குறைச்சி மதிப்பிடலை. அவருக்கு எல்லா தகுதியும் இருக்குது, வரட்டும். ஆனா அவர் முழு நேரமாக அரசியல்வாதியாக மாறுகிற பட்சத்துல தான் நீங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் சரியான பதிலே வரும். இப்போ அவர் வந்து சோசியல் மீடியா கட்சியோட தலைவராக தான் இருக்கார். அவரோட அறிக்கைகள் எல்லாம் சோசியல் மீடியா தான் வந்துகிட்டு இருக்கு. கட்சி ஆரம்பிச்சுட்டு எலெக்ஷனுமா, நாட்டை தீர்மானிக்கிற எலெக்ஷனு, இந்த நாடு வந்து யார் ஆளணும்னு முடிவு பண்ண வேண்டிய இந்த தேர்தலில் ஒரு மாநிலத்தை ஆளுவதற்கு நான் தயாராக இருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவருக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க இல்லையா? அந்த ரசிகர்களை வழிகாட்ட வேண்டிய இடத்துல இருக்க வேண்டிய ஒரு வழிகாட்டாம எங்க போனாரு?
இல்லை
கோட்டு படம் ஷூட்டிங் போயிட்டாரு.
அதுதானே அவர் தான் சொன்னார், என்னோட இந்த படப்பிடிப்பு இதெல்லாம் முடிச்சுட்டு இருபத்தாறுலேருந்து நான் முழு நேர
அப்ப என்ன உங்களுக்கு அழுத்தம்? அந்த படப்பிடிப்பு முடிச்சு கட்சி ஆரம்பிச்சா யார் வேணான்றா? அப்ப உங்க என்ன அழுத்தத்தினால கட்சி ஆரம்பிச்சீங்க? அப்ப இந்த நாட்டை ஆள போகுது யாருன்னு எவனா ஆண்டுட்டு போட எனக்கு என்ன இருக்கு? எனக்கு மாநிலம் மட்டும் முக்கியம், நான் நாடு தேவையில்லை எனக்கு, அந்த அர்த்தமா? என்ன சொல்ல வராரு? நான் படப்பிடிப்பு முடிச்சேன், படப்பிடிப்பு முடிஞ்சு. அப்படி நெருக்கடி உங்களுக்கு எங்கே வந்தது? யாரால் அழுத்தம் வந்தது? இப்போது அவசர அவசரமாக தேர்தலுக்கு முன்பாக கட்சி பேர் அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன? இங்க கட்சி பேர் அறிவிச்சு என்ன தலைகீழா மாறி போச்சா தேர்தல்? இல்ல மாநிலம் எதனா உருண்டு போயிருச்சா? இங்க இருந்து அங்க போய் வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார் பாருங்க, நமக்கு டெல்லி தூரமா இருக்கு, தமிழ்நாடு இங்க இருக்கு, சோ நமக்கு கிடைக்க வேண்டிய தொகையெல்லாம் மற்ற மாநிலங்கள் எடுத்துக்கிறாங்க, அதனால என்ன பண்றதுன்னா தமிழ்நாடை தூக்கி அப்படியே டெல்லி பக்கத்துல வச்சிடலாம் அப்படின்னு ஒரு மேப் போட்டு காமெடி போயிரும்ல. அந்த மாதிரி இவர் கட்சி ஆரம்பிச்சோன்னா மாற்றம் வந்துருச்சா? நீங்க மக்களை சந்திச்சு ஒரு விஷயத்தை செய்யணும்னா நல்ல விஷயம் செய்யுங்க, தப்பே கிடையாது. ஆனா அதற்கான நேர காலம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. நீங்க நேரடியாக களத்துக்கு வரதுக்கு முன்னாடி அவசரம் என்ன உங்களுக்குன்னு கேட்கிறேன் நான்.
அப்ப
அட்லீஸ்ட் இல்ல ஒரு தகவலையாவது உங்க ரசிகர்களுக்கு சொல்லியிருக்கணும். நான் தே நான் வந்து தேர்தல் என்னால நேரடியா பரப்புரை பண்ண முடியாது, நீங்கள் வந்து நேரடியா களத்துல போய் இறங்கி மக்களை சந்திங்க, நீங்க பேசுங்க, நீங்க சொல்லுங்க, இன்னாருக்கு வாக்களிங்க, இல்ல உங்கள் வாக்குகளை கண்டிப்பாக செலுத்துங்க, எவனுக்கே வாக்கு போடலாம் நோட்டாக்காவது போடுங்க சொல்லியிருக்கணும் இல்லையா? எங்க சார் சொன்னாரு?
தனிப்பட்ட அவங்கள சந்திச்சு சொல்லி வந்துருக்கலாம்.
யாரை சந்திச்சு சொன்னாரு?
அவங்க ரசிகர்கள்
எல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எங்க சந்திச்சாலும் வெளியே வந்துடும் சார். எங்க அப்பா குதிரைக்குள்ளன்னு எல்லாரும் எங்க எல்லாம் அவர் என்ன பேசினாலும் வெளியே வந்துருதே, ரகசியமே இல்லையே.
என்ன பேசினாலும் வந்துருது சார். இப்ப சோசியல் மீடியா தாக்கம் அதிகமான பிறகு நீங்க என்ன பண்ணாலும் வெளியில வந்துருது. இது வந்து அவர் ஏதோ ஒரு நெருக்கத்தின் ரொம்ப அழுத்தம், அவருக்கு ஏதோ ஒரு அழுத்தம்.
அதுதான் எந்த கட்சி அப்படி அவருக்கு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கும்னு நினைக்கிறீங்க? எதனால இவர் அரசியல் பயணத்தை தொடங்கியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
அவர் அரசியல் பயணமே தொடங்கல. அது அந்த மா அந்த கருத்துல நான் இன்னும் உறுதியா இருக்கேன்.
ஓகே, அதுக்கான ஒரு புள்ளியார் சொல்லி போட்டிருக்காருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
புள்ளி வச்சிருக்காரு. அது உங்க மாநில புள்ளையார் சொல்லி வச்சிங்க, தப்பு இல்லை.
புள்ளி தான் வச்சிருக்காரு. ம்
புள்ளி வச்சிருக்காரு. அந்த புள்ளி கோலமாகணுமா கமாவாகணுமா ஃபுல் ஸ்டாப்பா முடிஞ்சிடணுமான்றதை அவர் தான் தீர்மானிக்கணும். சார், நாட்டை ஆள போற தேர்தலே உங்களுடைய பங்கு இல்லையே, உங்க பங்களிப்பு இல்லையே, அப்புறம் என்ன பண்ணுவீங்க நீங்க? நீங்க இருபத்தாறு தான் நான் நேரா எங்க அவங்க வீடு எங்க பனையூர் பக்கத்துல அந்த ஈசிஆர்ல தானே இருக்கு, அங்க நேரா கார் யாருனா கோட்டையில வந்து இறங்கி கதவு திறந்து உள்ள போய் நான் நாற்காலில் உட்காந்து நான் தான் சிஎம்னு சொல்லிட்டு முடியுமா? மக்களை போய் சந்திக்க வேணாமா? மக்களை போய் பார்க்கணும் இல்ல? மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிய வேணாமா? நீங்க என்ன பண்ணுவீங்க அப்ப? இந்த இந்த தேர்தல் இதற்கு முன்பாக அவசர அவசரமா நான் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொன்னது யாருடைய அழுத்தத்தினால் அப்படின்ற கேள்வி எல்லா பக்கமும் இருக்க, அதுக்கு விடை யார் சொல்லுவா?
இல்லை,
அப்ப உங்களுக்கு ஒன்றிய அரசு அழுத்தம் இருந்துச்சா? பாஜக அழுத்தம் இருந்துச்சா? இல்ல காங்கிரஸ் அழுத்தம் கொடுத்தாங்களா? உங்களுக்கு யார் அழுத்தம் கொடுத்தா? என்ன மிரட்டலுக்கு அடிபணிஞ்சீங்க? அப்ப இந்த கட்சி ஆரம்பிப்பதனால் யாருக்கு லாபம்? இப்படி ஒரு கேள்வி எல்லாம் வருது இல்ல? கேள்விக்கெல்லாம் விடை வந்து vijay தான் சொல்லணும், நம்ம சொல்ல முடியாது.
அவர் எப்படி சொல்லுவாரு? அப்ப ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்டா நீங்க தான் தெரிஞ்சதை சொல்லணும்.
அவர் தான் சார் சொல்லணும், அவர் தான் சொல்லணும். அவர் மனசுல என்ன இருக்கு? நான் நான் ஜோசியக்காரன் கிடையாதுமா, நான் ஜேர்னலிஸ்ட், அதுதான் சொல்றேன். அவர் செய்த தவறு டெஃபினட்டா அவருக்கு அழுத்தம் இருக்கு.
இப்ப நீங்க சொல்றீங்க அழுத்தத்தின் காரணமாக வந்தாருன்றீங்களே.
இல்லைன்னா வெறும் தலை வெறும்
இல்ல, இது அவர் சொல்லவே இல்லையே. அவர் சொல்லாம நீங்க ஒரு முடிவு எடுக்கிறீங்களே.
இது இது வந்து அவர் சொல்ல, அவருக்கு ஏன் சொல்றாரு? அவர் தான் கட்சி ஆரம்பிச்சு போய் உட்கார்ந்துட்டு ஷூட்டிங் போயிட்டாரு. இது இது ஒரு அரசியல்வாதி செய்யற வேலையா? இது ஒரு அரசியலுக்காக மக்களுக்கு நல்லது பண்றேன்றவர் வந்து வெறும் டைட்டில் மட்டும் அறிவிச்சுட்டு தலைப்பு அறிவிச்சுட்டு நான் கட்சி ஆரம்பிச்சிட்டேன், சோசியல் மீடியாலே எல்லா அறிக்கையும் வந்துரும் சொல்லிட்டு போய் ஷூட்டிங் போயிட்டாருன்னா அதுக்கு பேர் தான் வந்து
mgr அவர்கள் நடிக்கலையா?
நடிப்பு. நீங்க mgr-ஐயும் vijay யும் ஒப்பிடவே கூடாதுமா, மிக அபத்தமான வார்த்தை. mgr வந்து அரசியல் களத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி, அவர் வந்து நடிக்கிறதுக்கு முன்னாடி அரசியல் கருத்துக்களோட தான் வந்தாரு, திராவிட கருத்துக்களோட தான் ஊறி வந்தாரு. இவரு மாதிரி சும்மா அறிவிச்சுட்டு ஓடி போயிடல அவரு. நான் என்ன அறிவிக்க வேணாம்னு சொல்லல, அறிவித்தால் உடனடியாக களத்துல ஏன் இறங்கலன்னு கேட்கறேன். சரி, மீடியா பார்க்க வேணாங்க, modi கூட தான் பத்து வருஷமா மீடியாவே பார்க்காம ஆட்சி நடத்திட்டாரு, நீ மீடியாவே பார்க்க வேண்டாம். மக்களை சந்திச்சிங்களா? ஒரு முறையா மீட்டிங் போட்டீங்களா? கட்சி ஆரம்பி vijayakanth என்ன பண்ணாரு? vijayakanth தானே ஃபாலோ பண்றாரு நான் சொன்னேன், நான் இல்ல ஊரே சொல்லுது, அதை தான் அவர் ஃபாலோ பண்ணி வராருன்னு. vijayakanth என்ன பண்ணாரு? கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னால் நான் கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில் ஒரு மாநாடு போடுறாரு. அதுக்கு முன்பா அறிவிக்கிறார். எங்க அறிவிக்கிறாரு? ஒரு பிரபல இயக்குனருடைய கல்யாணத்தில் தான் அறிவிக்கிறார், நான் அரசியலுக்குள்ள வரப்போறேன், அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு. ஆரம்பிச்சு கட்சியின் பேரை, கொடிய, சின்னத்தை, கொடியெல்லாம் ஏற்கனவே அறிவிச்சிட்டாரு. அவர் வந்து அவர் கட்சியினுடைய பேரை ஒரு மாநாட்டில் தான் அறிவிக்கிறாரு. எவ்வளவு பெரிய ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்கு உங்களுக்கு. அவரை விட ரசிகர் பட்டாளம் நிறைய வச்சிருக்கீங்கல்ல, நான் அவர் குறைச்சி மதிப்பிடல. உங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை ஏன் தவற விட்டீங்க vijayன்னு கேட்கிறேன் நானு. கிடை நல்ல வாய்ப்பு இருந்தது இல்ல, ஒரு மாநாடு அறிவித்து உன்னுடைய கட்சியினுடைய பேரை சொல்வதற்கு என்ன தயக்கம்? சோசியல் மீடியால ஏன் அறிவிச்சீங்க? அவ்வளவு அவசரம் என்ன வேண்டி கிடக்கு உங்களுக்கு? அப்ப யார் உங்களுக்கு என்ன அழுத்தம் கொடுத்தா? என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்கிறது என்னன்னா, அவருக்கு வந்து பாஜகவுடைய அழுத்தம் ஏதோ இருக்கு. அந்த அடிப்படையில தான் அவர் யாருடைய அழுத்தத்துக்கும் அடிபணிஞ்சு இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. லெட்டர் பேட் கட்சி தான் ஆரம்பிச்சிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் சோசியல் மீடியா கட்சி தான் அது. அவர் வரட்டும், முதல்ல களத்துல மக்கள் முன்னாடி வந்து பேச ஆரம்பிக்கணும். அப்புறம் தான் vijay என்ன பண்ண போறான்னு பார்க்கணும்.
ஓகே, பாஜகவோட தொலைநோக்கு பார்வை என்ன? vijay வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல இழுத்து விடுறதுக்கு காரணம் என்ன?
பாஜகவுக்கு தொலைநோக்கு தொலைநோக்குன்னு ஒரு விஷயமே கிடையாது. அவங்க vijay இழுத்து விடல, vijayக்கு அழுத்தம்.
அப்புறம் ஏன் vijay இழுத்து விட்டாங்க அரசியல்ல?
இங்க தமிழ்நாட்டுல வேற முகம் இல்லம்மா அவங்களுக்கு. பாஜகவுக்கு எந்த மூஞ்ச காட்டாலும் ஓட்டு போட மாட்டாங்க. எந்த முகத்தை காமிச்சாலும் ஓட்டு, அவருக்கு முகம் ஒண்ணு வேணும், அந்த முகமாக இருப்பார், பாஜகவுடைய முகமாக செயல்படுவார்னு காத்திருந்தாங்க. யாரை தெரியுமா காத்திருந்தாங்க?
ரஜினி.
ரஜினிகாந்தை காத்திருந்தாங்க. ரஜினிகாந்த் சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு அவர் கிளம்பிட்டாரு. இப்ப அவருக்கு இன்னொரு முகம் தேவைப்படுது, பிரபலமான முகம் தேவைப்படுது. அந்த அடையாளத்துக்காக தான் vijay பிடிக்க பார்த்திருக்காங்க. vijay பார்த்தாரு, நான் உங்களோட சேர்ந்தனா வேலைக்கு ஆகாது, நான் தனியாவே இருக்கேன் அப்படின்னு தனி கட்சி ஆரம்பிச்சு தனி ஆவர்த்தனம் பண்ணலாம் ட்ரை பண்றாரு. அவர் இந்த மாதிரி வந்து மத ரீதியான கட்சிகளோட இணைந்தால் அவருக்கு கிடைக்கிற செல்வாக்கு கூட கிடைக்காது, ஜீரோ தான் போயிடுவார், வாய்ப்பே கிடையாது.
ஓகே, அப்ப இப்ப கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எலெக்ஷன் எல்லாம் சந்திச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிற்காலத்தில் வந்து பாத்தீங்கன்னா பிஜேபியோட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்களா vijay?
பிஜேபி இருக்க போறது இல்லையே, பிஜேபி இருக்காது, எழுதி வச்சிங்க. ஜூன் நாலுக்கு அப்புறம் பிஜேபி என்ன ஆக போகுது மட்டும் பாருங்க. ஏன்னா இன்னைக்கு நாடு முழுக்க நான் இங்க தென்னிந்தியா விட்டுருங்க, தென்னிந்தியாவுடைய கால்குலேஷன் வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா தென்னிந்தியாவில் பாஜகவால கால் ஊனவே முடியல. ஒரே ஒரு மாநிலம் கர்நாடகாவில் மட்டும் இருந்தாங்க. அது கடந்த தேர்தலில் அவங்கள அடிச்சு விரட்டி விட்டாங்க, அங்கேயே அங்கேயே முடிஞ்சு போச்சு. வட மாநிலங்கள்ல இப்ப தெளிவடைஞ்சிட்டாங்க மக்கள். மிக மிக ரொம்ப அதிகமாக தெளிவடைஞ்சதன் விளைவாதான் எல்லா மாநிலங்களையும் இவங்களுக்கான எதிர்ப்பலை அதிகமாயிருச்சு. இதை நம்ம சொல்லல, அவங்களே சொல்றாங்க, அவங்க ஆட்களே சொல்றாங்க, எங்களுக்கு இந்த இடத்துல பயங்கர வீக்கா இருக்கு, ரொம்ப ரொம்ப வீக்கா இருக்கு, இந்த முறை எங்களுக்கான வாய்ப்புகள் கம்மி. எப்பவுமே நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா நல்லா தெரியும், ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான அறிகுறி தெரிய ஆரம்பிச்ச உடனே பல வேலைகள் வந்து தப்பு தப்பா நடக்கும். திடீர்னு ஐடி டிபார்ட்மெண்ட் எரியுது டெல்லியில. ஏன்? அலுவலகம், வருமான வரித்துறை அலுவலகம் பத்தி எரியுது. காரணம் கேட்டா ஃபயர், என்ன காரணம்னு தெரியாம விசாரிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் பல இடங்கள்ல பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதிகாரிகள் பதறி போயிருக்காங்க. ஒரு ராணுவ தளபதிக்கு பதவி நீடிப்பு கொடுக்குறாரு. இதுவரையும் யாரும் இதுவரையும் இந்தியாவில அப்படி நடக்கவே இல்லை, முதல் முறையா கொடுக்குறாரு. என்ன பண்ண போறீங்க நீங்க? வாக்கு போட்ட எந்திரங்களோட போன லாரி தீப்பத்தி எரியுதுமா மகாராஷ்டிரால, அதற்கு முழுமையான விசாரணை கிடையாது. ஒரு லாரியை வாக்குப்பதிவு எந்திரங்களோட பிடிக்கிறாங்க, பாஜக ஆதரவாளர்களோட போதும் அந்த லாரி. அப்ப உங்களுக்கு மக்க வாக்கு போடுகிற மக்கள் மீது நம்பிக்கை இல்லை, வாக்கு எந்திரங்களை மட்டும் நம்புறீங்க. அதிகாரிகளை உங்க கைப்பாவையா வச்சுக்கிட்டு எந்திரத்தின் மூலமா மீண்டும் ஏதாவது ஒரு கோல்மால் பண்ணி மீண்டும் ஆட்சியை தக்க வைக்கலாமா ட்ரை பண்றீங்க. அது இந்த முறை முடியாது, நடக்காது. என்னென்னமோ டக்கர் அடிச்சு பாக்குறாங்க. ஹரியானா சிக்கலாயிருச்சு, மகாராஷ்டிரால ப்ராப்ளம் ஆயிருச்சு, பீகார்ல நிதிஷ்குமாரே பேக் அடிச்சிட்டாரு, ஏன்டா நீங்க வந்தோன்னு பண்ணிட்டாரு, அவருடைய பையனை களத்துல இறக்கிட்டாரு. ஆல்ரெடி நீங்க வந்து மணிப்பூர் கலவரம் ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம், அங்க இவரால் போக கூட முடியல.
த்ரீ செவன்டி ஆர்டிகல் த்ரீ செவன்டியை நாங்க நீக்கிட்டோம், காஷ்மீர் தனிப்பெரும்பான்மை நாங்க பண்ணிட்டோம், விளக்கண்ண அப்படியே வெள்ளை பூண்டை எடுத்து உரிச்சு எல்லாருக்கும் பண்ணிட்டோம்னு சொன்னாங்க இல்லையா? காஷ்மீர்ல ஏன் பிரச்சாரத்துக்கு போல modi? ஏன் போல? ஏன்னா போனா உங்களுக்கான அங்க செல்வாக்கு கிடையாது, ஜீரோ. காஷ்மீர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மாநிலங்களையும் கடந்த முறை இவர்கள் எல்லாம் எப்படி வெற்றி பெற்றார்களோ அந்த வெற்றி இவர்களுக்கு இந்த வாட்டி கிடையாது. அது தெரிஞ்சதன் விளைவா தான் முதல்ல நானூறு சீட்டு நாங்க தான் அப்படின்னாங்க. அப்புறம் அது அந்த அந்த எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு. அப்புறம் அப்படி அப்படியே படிப்படியா வந்து இப்ப மத வெறுப்பு பிரச்சாரம் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் தான் அந்த தோழர்கள் கேட்கணும்னு நினைக்கிறேன். பத்தாண்டு காலத்துல பாஜக இந்த நாட்டு மக்களுக்கு என்னெல்லாம் நன்மை செஞ்சுச்சுன்னு ஒரு வெள்ளை பேப்பரை எழுத முடியுமா? வெள்ளை பேப்பர் வெள்ளை பேப்பரா தான் இருக்கும். ஆனால் ஐம்பது ஆண்டு காலமாக இந்த நாட்டை வழிநடத்தின காங்கிரஸ் அரசாங்கம் சொத்து மதிப்பு என்ன அப்படின்னு காட்டணும்னா டக்குன்னு காமிச்சிடலாம். ஏன்டா இதையும் அதையும் கம்பேர் பண்றோம்னா, பத்தாண்டு கால சொத்து மதிப்பு பாஜகவுக்கு அறுபதாயிரம் கோடிக்கு மேல எப்படி வந்துச்சு பத்து வருஷத்துல? பெரிய அப்படியே பயங்கரமான கம்பெனி. நீங்க வந்து எல்லாருமே மன்னர் பரம்பரையில வந்தீங்களா? நானே ஏழைத்தாயின் மகன் சொல்றவர் தானே அவரு. அறுபதாயிரம் கோடி எப்படி சொத்து வந்துச்சு? இன்னொரு கேள்வி நான் பத்திரிகையாளராக குற்றம் சாட்டுறேன். டிமானிசேஷன் ஒரு விஷயத்தை வச்சீங்களே, அந்த டிமானிசேஷனுக்கு முன்பாக பிஃபோர் டிமானிசேஷன் பாஜக கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ வங்கி கணக்கு இருப்பு என்னவா இருந்ததுன்னு வெள்ளை அறிக்கை வெளிப்படையா வெளியிட முடியுமா? முடியாது, செய்ய மாட்டாங்க. ஏன்னா அதே காலகட்டத்தில் ஒருத்தர் ஆர்டிஐல போட்டு வாங்கியிருக்காரு. பிஃபோர் டிமானிசேஷன் சில நூறு கோடிகள் தான் அவருடைய வங்கியில இருந்திருக்கு. ஆஃப்டர் டிமானிசேஷன் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் பாஜகவுடைய வங்கியில வெள்ளை பணமாக ஒயிட் அக்கௌண்டபிள் கேஷா இருக்கு, அவ்வளவு நிதி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஆர்டிஐல ஒருத்தர் வந்து வாங்கியிருக்காரு. அப்ப இவ்வளவு பணம் இந்த டிமானிசேஷன் காலகட்டத்துல உங்களுக்கு எப்படி நிதி வந்துச்சு? எவன் கொடுத்தான்? நாங்க கருப்பணத்தை ஒழிச்சிட்டோம் ஒழிச்சிட்டோம்ன்றீங்களே, கருப்பணம் இல்லைன்றீங்களா? கலர் கலரா பணம் கொடுத்தது தான் modi யோட சாதனை, வேற ஒரு வெள்ளையும் கிடையாது. கருப்பணம் இல்லைன்றாங்க இல்லையா? அப்ப modi அவர்களே கருப்பணம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பொதுக்கூட்ட மேடையில பேசுறாரு. ராகுலுக்கு அதானி வேன் வேனா வந்து பணம் அமிச்சாரு, அவருக்கு பணம் வேன் மூலமா போச்சு. அப்ப அந்த பணம்லாம் என்ன பணம்? நல்ல பணமா கள்ள பணமா? அதானி குறித்து எங்கேயுமே பேசாத modi வாய் திறந்து ஒரு பொது மேடையில பேசுறாரு. அப்ப கருப்பணம் இல்லைன்னு சொன்னீங்களா, அந்த பணம் எங்கிருந்து வந்துச்சு?
இப்போ நீங்கள் சொல்கிறீங்கன்னா இப்போ இனியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டை ஆள்றதுக்கு modi க்கு வந்து தகுதி இல்லை, அவங்கள வந்து மக்கள் எல்லாருமே வந்து
அவருக்கு எப்பவுமே தகுதி இருந்தது இல்லைங்க. ஏதோ குருவி உட்கார பணம் உந்த கதையா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பொய் பொய் பிரச்சாரத்தின் மூலமா ஆட்சியை பிடிச்சாங்க. அது என்ன பொய் பிரச்சாரம்னா, டூ ஜி அலக்கற்றை மூலமாக கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி, எத்தனை சைபர்னு தெரியாது அப்படின்னு அப்பதான் இந்த லட்சம் கோடியில நமக்கு தெரியும். அப்படி ப்ராபகண்டா பண்ணி மீடியாக்கள் பயங்கரமா ஊதி பெருசாக்கி ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி திமுக அரசாங்கத்தின் மீதும் காங்கிரஸ் மீதும் மிகப்பெரிய தீரா பழியை கொடுத்து இவங்களை அரெஸ்ட் பண்ணி அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு டூ ஜி அலக்கற்றை ஊழலை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பொய் பரப்புரையை பண்ணி உள்ள வந்தாங்க, ஆட்சிக்கு வந்தாங்க. அதானே வந்தாங்க. அந்த டூ ஜி அலைக்கற்றையினுடைய தீர்ப்பு என்ன வந்துச்சு? ஊழலை ஒழிப்போம்னு வந்து ஆட்சியை பிடிச்சிட்டாங்கல்ல. உங்கள்கிட்ட ஊழலை ஒழிக்கிறதுக்கு ஆட்கள் வந்துட்டு பிறகு உங்கள்கிட்ட எல்லா அதிகாரங்களும் வந்துருச்சு, ஆதாரங்கள் வந்துருச்சு. அப்ப டூ ஜில யார் யாரெல்லாம் ஊழல் பண்ணாங்க உங்களுக்கு தெரியும்ல. அப்ப நீங்க அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தீங்களா? இல்லவே இல்லையே. ஏன்னா ஓபி சைனி அவர்கள் நீதியரசர் வந்து கடைசி நாள் தீர்ப்பு சொல்லப்படுகிற நாள் அன்னைக்கு அவர் சொன்ன வாசகம் இன்னைக்கு வரைக்கும் நிதர்சனமா இருக்கு. அவ்வளவு பெரிய அத்தனை நூறு பக்கங்கள் கொண்ட தீர்ப்புல கடைசியில ஒண்ணு சொல்றாரு, கடைசி தீர்ப்பு சொல்லுகிற கடைசி நாள் வரை நான் காத்திருந்தேன், யாராவது ஒருத்தர் ஒரு ஆதாரத்தை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துருவாங்க, அதன் மூலமா இவங்களுக்கு எல்லாம் தண்டனை கொடுக்கலாம் நான் நான் இருந்தேன், ஒரு ஆதாரம் என்னிடம் வரவே இல்லை. அப்ப ஆதாரமே இல்லாம இருக்கிறதுனால இவங்க எல்லாரும் குற்றமற்றவர்கள்னு விடுதலை பண்றேன்னு விடுதலை பண்ணிட்டாரு. இப்ப அத ஒருத்தர் இருக்காரு இங்க மாநில தலைவர்னு, அவர் பேர் சொல்ல கூட நான் விரும்புறது இல்லை, பல்லுபடாத தலைவர் ஒருத்தர் இருக்காரு இங்க மாநிலத்துல. இந்த இந்த நான் தமிழ்நாட்டை வந்து ரெண்டு மாஜிக்களுடைய சாப கேட்டால் தமிழ்நாடு சிக்கி சின்னாபனம் ஆயிட்டு இருக்கு. ஒரு மாஜி வந்து கிண்டில உட்காந்துட்டு இருக்காரு, இன்னொரு மாஜி வந்து கமலாலயத்துல உட்காந்துட்டு இருக்காரு. இந்த ரெண்டு மாஜிக்களும் சேர்ந்து பண்ற அட்ராசிட்டி இருக்குல்ல, அதுல ஒரு மாஜி சொன்னாரு டூ ஜியோட ஆதாரம் என்கிட்ட இருக்கு, ஆடியோ என்கிட்ட இருக்குன்னு இப்ப வெளியிடுறாரு. அது பூரா டுபாகூர். நீங்க அது உண்மையான ஆதாரம்னா ஓபி சைனி அவர்கள் நீதியரசர் கேட்டுக்கிட்டு இருந்தார்ல, காவல்துறையில தானே வேலை பார்த்ததா சொல்றீங்க, ஆதாரங்களை மறைக்கிறதும் குற்ற குற்றம் தானே. காவல்துறையில இருந்தவர் தானே, ஆதாரத்தை எடுத்து கொடுத்து அவங்களை பிடிச்சி உள்ள போட வேண்டியதானே. உங்கள்கிட்ட தானே இருந்துச்சு ஆட்சி, பத்து வருஷமா நீங்க தானே வச்சிருந்தீங்க, சீட்டை தேய்ச்சிட்டே இருந்தீங்கல்ல, என்ன பண்ணீங்க சார்? இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு நன்மையும் இதுவரை செய்யவில்லை. முன்னூத்தி ஐம்பது ரூபா சிலிண்டர் விலை இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு எல்லாருக்கும் நல்ல நினைவு இருக்கு, மாட்டு வண்டியில போராட்டம் பண்ணதுதான் இந்த பிஜேபி கும்பல். முன்னூத்தி ஐம்பது ரூபா சிலிண்டர் விலை இருக்கும்போது இன்னைக்கு என்ன சிலிண்டர் விலை? ஆயிரத்தி இருநூறு தாண்டிருச்சு, ஆயிரத்தை தாண்டிருச்சு.
ஆயிரம் ரூபா.
எல்லா எல்லா நவ துவாரங்களையும் மூடிக்கிட்டு இருக்காங்களே. இந்த மாஜி வாய் திறந்து பேசணும் இல்ல. இந்த மாஜி வந்து தேர்தல் முடிவுக்கு பிறகு தமிழ்நாட்டுல அது என்ன பண்ண போகுது, தமிழ்நாட்டுல இருக்குமா இல்ல வேற ஏதாவது தீவுகளுக்கு ஓடி போயிடுவாருன்னு தெரியல. ஏற்கனவே பல பேர் தீவுக்கு ஓடி போன ஆட்கள்லாம் இருக்கிறாங்க, அந்த லிஸ்ட்ல இவரும் சேர்ந்துருவா தான் நினைக்கிறேன். இல்ல தனி கட்சி ஆரம்பிச்சிருவாரு.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.